கோயம்புத்தூர்ல உக்கடம் ஸ்டாண்டுக்கு பக்கத்த ஒரு ஒருத்தர் இருந்தாங்கல்ல அவருக்கு என்னாச்சு என்ன ஆச்சு ஹலோ ஹலோ சென்னையில இருந்து Tauhid Jamaat. Go pera na? Zain Labdin. Zain Labdin. Okay. Ah. Tamil Nadu Tauhid Jamaat. Okay. Ah, Islam a kadmiya member chizhi kitri ke enna karna? Adi ye? Islam or iri. Islam or iniya maran jeli TV le program elan jeethi thodu. Okay. Apo ketta badhle kella onadi. Chennai lo to variya. Namma. Enna che? சென்னைக்கு சென்னைக்கு வரைய நம்ம இத பத்தி வந்து பேசுவோம் என்ன சென்னையில என்ன விசேஷம் இருக்கா ஹலோ என்ன ப்ராப்ளம் இஸ்லாமே விமர்சனம் தெரியுமா தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் பரவாயில்ல பேசுங்க சொல்லுங்க என்னாச்சு இஸ்லாமியத்தை விமர்சிக்கிறான் அதுதானே அதுக்கு என்ன ப்ராப்ளம் விமர்சிக்க எல்லா தெளிவு வந்து நம்ம தரதுக்கு ரெடியா இருக்கும் எதுக்கு எனக்கு என்கிட்டயே இருக்கே கிதாப் எல்லாம் என்கிட்ட இருக்கு எல்லா கிதாப் எடுத்துட்டு வரலாம் எதுக்கு சம்பாராயலா சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா வாடாிறதுக்கு எங்க உங்க ஆளுங்க கேரளத்துல இல்லையா கேரளத்துல இல்ல मलयालम தெரிஞ்சவங்க யாரும் తెలిసి இருக்கறவங்க இல்லையா இல்ல இல்ல சரி அப்ப இங்க மலையாளத்தானங்க இஸ்லாம் இஸ்லாம்ங்கற இதுல ஆட்சி நடத்துறவங்க

இஸ்லாம் மன்னார்காட்லதான் என்னபி மசித்ல வெள்ளி ஜும்மா போயிட்டு இருந்தோம் முன்னாடி ஹம் அங்க ஹனஃபி இருக்குங்களே அப்புறம் என்னபி ஹனஃபி ஆயிட்டு ஆறுமே இல்ல

இல்ல நம்மள முஸ்லீம் ஆயிட்டு நீங்க எல்லாம் பேர எழுதிக்கிட்டு இப்படி கடுமையான ஒரு விமர்சனம் பண்ணும்போது வந்து அதுக்கு என்ன பிரச்சனை விமர்சிச்சா அது வேற எது இருக்கு ஒரு முஸ்லீம் எடுத்துக்கிட்டு இப்படி மனசு இப்ப நாம படிச்ச ஒரு விஷயத்தை பத்தி நாம சொல்றதுல என்ன ப்ராப்ளம் இருக்கு இதுல ப்ராப்ளம் யாருக்கு என்ன இருக்கு என்ன இப்ப இங்க கேரளா நாங்க இப்ப ஸ்லேவரியஸ் பத்தி ஒரு சம்பாதம் ஒரு டிபேட்டுக்காக ஒரு வெல்லு வந்துருச்சு இங்க அந்த வெள்ளு நாங்க ஏத்துக்கிட்டோம் ஆனா இங்க ஆளை காணா யாரையுமே காணா இப்ப நீங்க அதுக்காக தமிழ்நாட்டுல ஆள் வர்றீங்கன்னா அது ரொம்ப கஷ்டம் இங்க கேரளாவில இருக்கிற தவா டீம்ஸ் இவரெல்லாம் எதுக்குதான் இவருக்கு சோறு சோறு போடுறாங்க விஸ்வாசிங்க

ஆயிரம் வருஷமா செஞ்சுட்டு வர்ற ஒரு பிரார்த்தனை அவங்க ஆச்சாரம் அது எல்லாத்தையும் சரியில்லான்னு நபி நான் என்ன சொல்லுறது நம்ம இந்தியாவில் இருக்க முஸ்லீம் வந்து அரபியில வந்து இறக்குமதி இல்ல ஷேக் ஆயிட்டு பிறந்து வந்தது இல்ல அதுக்கே என்ன இந்தியால உள்ள ஜாரி இல்ல பிராமணனோட இல்ல நான் சொல்லுறது கழுங்க இந்த பிராமணோட அடிமத்தம் சகிக்க கழியாம புதிய ஒரு மதம் வந்து நாங்க தேர்ந்தெடுத்தோம் அதுல சகோதரத்துவம் உண்டும் இது எல்லாமே உண்டும் எங்க இந்த ஜாதிய வேற்றுமை கிடையாது இதே வந்து எங்க எங்க ஊர்ல செங்கோட்டையில இந்த ஜாதி குடுமையால நைன்டீன் எயிட்டி த்ரீல ஒரு மீனாட்சிபுரம் வந்த ஒரு ஊரே வந்து முஸ்லீம் ரவுந்த நாராயண மாதிரி நாங்க வந்து அரபி முகமது நாங்க எதுனால வந்து அதை இஸ்லாமே ஏத்துக்கிட்டோம்னா அதுல சகோதரத்துவம் இருக்கு வலியோ சரியும் எங்க பாகுபாடு இல்ல நாங்க என்ன இஸ்லாம்ல இருந்து முகமதோட வாரிசா வாங்க வந்தோம் நாங்களும் இந்திய பிரஜை இந்தியால வாரிசை பத்தி நான் பேசல நான் என்ன சொன்னா முகமது சொன்ன ஒரு கதை அதுதானே இதோட விசுவாசத்தோட பேசுனுங்கிற சரி முகமது எல்லா கதையும் சொல்லுற அளவுக்கு பைத்தல் முகத்தஸ் அங்க ஜெருசலத்துல கதை எத்தனை சொன்னாலும் சரி எல்லா பேரு எல்லாம் இது அப்போ ஒரு கரெக்டாயிட்டு பைபிள் போல ஒரு துல்லியமாயிட்ட சொல்லு எல்லா கதையும் இருக்க வந்து இந்த பூமியில குழப்பம் எல்லாரும் பத்தி இருக்கி குரான் இல்லாதது ஒண்ணும் இல்ல ஆமா ஆமா அது தெரிஞ்சது அவரு இல்ல இல்ல அவர் எதுவும் இல்ல அதனாலதான் இல்ல இல்ல முகமது முடியாது இல்ல இல்ல முகமது வந்து பேர வந்து நான் இல்லையா தேவையான சொல்லி இருக்கணும் அவர் வேற ஆளா ஏன் சொல்லுதாரு இப்ப நான் என்ன ஒரு ஒரு வார்த்தை கேக்கட்டுமா அங்க ஒரு இஸ்லாத்தை விமர்சிச்ச பேஸ்புக் போஸ்ட் போட்ட ஒரு சமத்ங்கிற ஒரு ஆளை நீங்க கேஸ் போட்டு உள்ள தள்ளி இருக்காங்களா ஆமா ஆமா இங்க தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு ஒரு சரிய பிரச்சனை சினிமால ஒரு சினிமா வந்தது அது உங்க கேரளத்துல வந்து இதாச்சும் இல்லையா தியேட்டர்லாம் போய் தள்ளி போயிருக்காங்க அந்த சினிமா வந்து சினிமா இல்ல இல்ல

இப்படி ரசூலே இதா நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது நீங்க எல்லாம் புது புதுதாயிட்டு சொல்லும் கஷ்டமாயிட்டு சரி சரி அது உங்க கஷ்டம் எனக்கு தெரியுது நாங்க ஏதும் புதுதா சொல்லல அது இருக்குது நீங்க நீங்க அந்த ஜாதி இஷ்யூல நம்ம ஜாதி ஜாதி முஸ்லிம் ஆனா அந்த என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது இல்லனா

நீங்க என்ன விசாரிச்சாலும் நீங்க தவி ஜமார் ஜபுர்லா கான் ஜெயலலிதா இவங்க எல்லாம் வந்தப்புறம் என்னன்னா வரதட்சணை ஆகிட்டு ஒண்ணும் கிடையாது கல்யாணம் எல்லாம் வந்து ஆடம்பரம் இல்லாம இது இல்லாம தகுதி நெருப்படி இப்ப எல்லாம் வந்து தமிழ்நாட்டுல வந்து எல்லாம் வந்து கரெக்டா நடந்துகிட்டு இருக்கு கேரளம் புள்ள எனக்கு இத்திர பாவம் கொண்டா காரை கொண்டா பைக்கை கொண்டா இத்திரை லட்சம் பாக்கெட் மணி கொண்டா அதெல்லாம் இல்லன்னு தமிழ்நாட்டிலிருந்து ஒரு பத்து வருஷம் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த சொல்றேன் உங்ககிட்ட நீங்க அந்த மாதிரி அங்க இந்த ட்ரை பண்ணும்போது முஸ்லிம் பசங்க என்ன பண்ணாங்க பையன் அவர் கேரளாவில வந்து பொம்பசங்கள பார்த்து அவங்க இந்த எல்லாம் பேசி கல்யாணம் பண்ணி போயிருந்தோம் சரியா அது இப்போ வந்து நம்ம அந்த குழந்தை கல்யாணம் கழிச்சிட்டு வந்திருக்காங்க அது அது ஒத்திரி காலம் டைவர்ஸ் பிள்ளை தலாக்குலாக் ஆயிட்டு போறா ஒரு காலம் இருந்து இப்ப இதுல இருந்து மகர் வாங்கும் மகர் கொடுத்து கல்யாணம் எந்த ரெண்டு பிள்ளைங்க கட்டி கொடுத்தது மகர் வந்து அவங்க போட்டாங்க கட்டிட்டு போகுது இஸ்லாம் வந்து எப்படி ரசூல்லா அது ஆதியம் வந்து பின்பற்றி அதை கொண்டா அதை கொண்டா கேரளா போல இல்ல கட்டில கொண்டா வீரலை கொண்டா அதை கொண்டா இப்போ எதுவும் இல்ல ஓரளவுக்கு வந்து இஸ்லாமும் நம்பி வந்து நல்ல முறையில போய்கிட்டு கொஞ்சம் விஷயமும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு இங்க ஒரே இல்ல அதுல இருக்கு நிறைகளை எடுத்து சொல்லலாம்ல

அத சிந்திச்சு பார்க்கணும் முப்பது வயசுங்க ஒருத்தர் ஆறு வயசுங்க அதெல்லாம் வந்து அது வந்து அப்போ வந்து அபூ பக்கர கொச்சி மோளை கெட்டல திட்டா இருக்கு அபூ பக்கரம் மோளை கெட்டும் வந்து அதோட வயசு எத்தனா இருக்கும் அண்ணா வந்து கடிதம் என்ன பண்ணலாம் அது புகாரி வந்து அது இருநூறு வருஷத்துல இருந்து இங்க இருந்து போய் எழுதுன்னு